வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் நம்பிக்கை. கதைக்குள்ள போலாமா? அலறி கொண்டிருந்த போனை பார்த்த ரமேஷின் முகம் மாறியது. என்ன திடீர்னு சித்தப்பா கூப்பிடுறாரு என்று ஃபைலை கீழே வைத்து விட்டு போனை எடுத்தான். ஹலோ சித்தப்பா, சொல்லுங்க சித்தப்பா, எப்படி இருக்கீங்க? ரமேஷ், நீ கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாப்பா என்றார் மூர்த்தி எதிர்முனையில் பதட்டமாக. ரமேஷின் சந்தேகம் வலுத்தது. சித்தப்பா, என்ன சித்தப்பா, ஏன் பதட்டமா பேசுறீங்க, என்ன பிரச்சனை என்று சீட்டில் இருந்து எழுந்து கொண்டான். ஒன்னும் இல்ல, நீ கொஞ்சம் சீக்கிரம் வா. சித்தப்பா, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, அப்பாக்கு ஏதாவது? ஒன்னும் இல்ல ரமேஷ், முந்தா நேத்து அப்பாக்கு திடீர்னு பிரஷர் அதிகமாகி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம். போனா என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க என்று பதறினான் ரமேஷ். ஒன்னும் இல்ல, ஹார்ட் அட்டாக்னு சொன்னாரு. ரெண்டு நாளா ஐசியூல தான் இருக்கணும்னு சொல்லிட்டாரு. அப்பவே நான் உனக்கு போன் போட்டு சொல்றேன்னு சொன்னேன். ஆனா அண்ணா தான் வேண்டவே வேண்டான்னு பிடிவாதமா சொல்லிட்டாரு. நானும் என்ன செய்யறதுன்னு புரியாம அமைதியாயிட்டேன். என்ன சித்தப்பா, ஏன் அப்படி பண்ணீங்க? என்கிட்ட அப்பவே சொல்றதுக்கு என்ன? நானும் ரெண்டு நாளா போன் பண்ண முடியாம வேலையில பிஸியா இருந்துட்டேன். சரிப்பா, பதறாத, இப்ப அப்பாக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அவரை நேத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். அவர் உன்னை பார்க்கணும்னு சொல்றாரு. அதுவும் இல்லாம டாக்டருங்க வேற அவரை இனிமே ஜாக்கிரதையா பாத்துக்கணும், அவருக்கு அதிர்ச்சி தர்ற மாதிரி எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நீ கொஞ்சம் வந்தா அவருக்கு ஆறுதலா இருக்கும். அவரு நினப்பெல்லாம் உன் மேலதான். சீக்கிரம் வாப்பா என்று போனை வைத்தார். அன்று மதியம் வைகை எக்ஸ்பிரஸில் போய்க் கொண்டிருந்த ரமேஷின் மனது அந்த ட்ரெயினை விட வேகமாக பதறிக் கொண்டிருந்தது. கடவுளே, அப்பாக்கு ஒன்னும் ஆகக்கூடாது. அவர் நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும். சின்ன வயசுல இருந்து அம்மா இல்லாம என்ன அரும்பாடுபட்டு வளர்த்தாரு. அவரோட இளமை காலம் ஆசா பாசங்கள் எல்லாம் எனக்காக தியாகம் பண்ணவரு. எனக்கு ஒண்ணுன்னா அவரால தாங்க முடியாது. என்ன அவர் மொத மொத ஸ்கூலுக்கு அனுப்புன அந்த நாள் என் மனசுல அப்படியே பச்சை குத்துன மாதிரி இருக்கு. அப்பா அப்பா, நான் ஸ்கூலுக்கு எல்லாம் போலப்பா, நம்ம வீட்டுக்கே போயிடலாம்ப்பா. உங்க கூடவே நானும் தினமும் உங்க ஆபீஸுக்கு வரேன்பா என்று கெஞ்சிய தனது மகனை வாரி அணைத்த பாண்டு அவன் கன்னத்தில் முத்தமிட்டார். செல்லம், இங்க பாரு, நீ இப்ப ஸ்கூலுக்கு போனாதான் பெரியவன் ஆனதும் என்ன போல ஆபீஸுக்கு போக முடியும். அதனால சமத்தா நீ ஸ்கூலுக்கு போவியா, நான் உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி தருவானா? அப்பா, அதெல்லாம் வேண்டாம், நான் உங்க கூட தான் இருக்கணும் என்று மேலும் அடம் பிடிக்க ஆரம்பித்தான் ரமேஷ். சரிடா கண்ணு, பெல் அடிச்சுட்டாங்க பாரு, நீ உள்ள போய் படிச்சுட்டு வருவியா? நான் அதோ இந்த பெஞ்சில உட்காந்துட்டு இருப்பனா, சரியா? ஆ முடியாது, நீயும் உள்ள வா. இல்லப்பா, அப்பாவ உள்ள சேர்க்க மாட்டாங்க.
ஏன்? அங்க உன்னை போல சின்ன சின்ன பசங்க தான் இருக்கணும். அப்பா பெரியவன் ஆகிட்டே இல்ல, நீ தான் அ ஆ இ ஈ படிக்கணும், ஏபிசிடி படிக்கணும், ஒன் டூ த்ரீ படிக்கணும், நீயும் படிப்பா என்று தேம்பிக் கொண்டே கூறிய தனது மகனை பார்த்து சிரித்த பாண்டு, நான் அதெல்லாம் படிச்சுட்டேன் கண்ணு. ஆ அதெல்லாம் முடியாது, நீ என் கூட தான் இருக்கணும் என்று அவள் சட்டியை பிடித்து இழுத்தான் ரமேஷ். சரி ஒண்ணு செய்யலாமா? நீ உள்ள உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து மிஸ் சொல்றத படிச்சுட்டு வர வரைக்கும் நான் அதோ இந்த பெஞ்சில உட்காந்துட்டு இருப்பேனா, சரியா என்றார். இதற்குள் அவனது கிளாஸ் டீச்சர் வந்து அவன் கைகளை பிடித்து கொண்டு செல்லமாக அழைக்க தனது தந்தையை ஏக்கமாக பார்த்து கொண்டு, உம் சரிப்பா, அப்பா நீ இங்கே இருக்கணும், நான் வந்துடுவேன், அப்பா இருப்பா என்று திரும்பி பார்த்து கொண்டே சென்றான் ரமேஷ். அன்னைக்கு நான் மதியம் கிளாஸ்ல இருந்து வெளியில வரும்போது அப்பா எனக்காக வெயில்ல அந்த பெஞ்சில உட்காந்துட்டு இருந்தாரு. என்னை கூட்டிட்டு வந்த மிஸ் அவர் ஆச்சரியமா பார்த்துட்டு, என்ன சார் நீங்க காலையில போகலையா, இங்கேதான் உட்காந்துட்டு இருக்கீங்களா என்றாள். ஆமா மேடம், என் புள்ளைக்கிட்ட சொன்ன மாதிரி நான் இங்கதான் உட்காந்துட்டு இருக்கேன். ஏன் சார், குழந்தைங்கன்னா அப்படிதான் அழுவாங்க, அப்புறம் சரியாயிடுவாங்க. பாருங்க அவன் கொஞ்ச நேரத்துல பசங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். நீங்க என்னவோ அதுக்காக இந்த வெயில உட்காந்துட்டு என்று லேசாக சிரித்தாள். இல்ல மேடம், என் மகனுக்கு கொடுத்த வாக்க நான் காப்பாத்தணும். திடீர்னு அவன் வந்து பார்க்கும்போது நான் சொன்னது போல இங்க இல்லைன்னா அவன் ஏமாந்துடுவான். அந்த ஏமாற்றத்தை அந்த பிஞ்சு மனசால தாங்க முடியாது. அதனாலதான். என்ன சார், சரி நாளையில இருந்து இப்படி பண்ணாதீங்க. ஆ ரமேஷ் பாத்தியா, அப்பா உனக்காக வெயிலே உட்காந்துட்டு இருக்காரு. நாளையில இருந்து நீ இப்படி அடம் பிடிக்க கூடாது சரியா? அப்பா பாவம் இல்ல, அதுவும் இல்லாம அவர் ஆபீஸுக்கு போனா தானே உன்னை படிக்க வைக்க முடியும், நீ கேட்டதெல்லாம் வாங்கி தர முடியும் என்று அவனை முத்தமிட்டாள் டீச்சர். அன்னைக்கு எங்க டீச்சர் அப்படி சொன்னது எனக்கு அப்பத்திக்கு சரியா புரியலன்னாலும் எனக்காக அப்பா ஏதோ கஷ்டப்படுறாரு, இனிமே அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் போக போக அவருக்கு டாட்டா சொல்லி அனுப்பிடுவேன். இப்படிதான் ஒவ்வொரு கட்டத்திலையும் தன் மகன் சங்கடப்படக்கூடாது, எதுலயும் ஏமாறக்கூடாதுன்னு அவர் என்னை பொத்தி பொத்தி பார்த்தாரு. இப்படியே ஆசைக்காக ஒவ்வொன்னும் செஞ்சு இன்னைக்கு என்ன ஒரு வக்கீலாக்கி அழகு பார்த்தாரு. நானும் கை நிறைய சம்பாதிக்கிறேன். இப்படி என்ன வாழ்க்கையில ஒவ்வொரு படியை ஏத்தி விட்டுட்டு இன்னைக்கு நான் நல்ல நிலைமையில இருக்கிறத பார்க்க எங்க அப்பா இருக்கணும், அவர் இருக்கணும், கடவுளே என்று மனதில் வேண்டிக் கொண்டிருந்த ரமேஷ் அன்று தனது வீட்டினுள் நுழைந்ததும் வீடே ஏதோ அமைதியாக இருப்பதை போல் உணர்ந்தான். வாப்பா ரமேஷ் என்று மூர்த்தி வெளியே வர, சித்தப்பா அப்பாக்கு உள்ளதான் இருக்காரு, படுத்துட்டு இருக்காரு, வாப்பா என்று அவன் கைகளை பிடித்து கொண்டு உள்ளே அழைத்து சென்றான். எப்பொழுதும் தேனி போல சுறுசுறுப்பாக சுற்றி கொண்டும் அனைவரிடமும் கலகலப்பாக பேசிக் கொண்டும் உதவி என்று கேட்பவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டும் இருந்த அந்த ஜீவன் இன்று அடங்கி ஒடுங்கி வாடி வதங்கி கிடப்பதை பார்த்த ரமேஷின் கண்கள் குளமாகின. அந்த இரண்டு நாளில் அவர் மிகவும் சோர்ந்து விட்டார் என்பதை உணர்ந்து கொண்டு அமைதியாக சென்று தனது தந்தையின் அருகில் அமர்ந்தான். அண்ணா, அண்ணா, இங்க பாரு, யாரு வந்திருக்காங்கன்னு பாரு என்று மூர்த்தி குரல் கொடுக்க கண்களை மெதுவாக திறந்த பாண்டுவின் முகம் மலர்ந்தது. அப்பா ரமேஷ், கண்ணா வந்துட்டியாப்பா என்று அவர் வாய் மெதுவாக முணுமுணுக்க பொங்கி வந்த கண்ணீரை வேகமாக துடைத்து கொண்ட ரமேஷ், அப்பா அப்பா என்னப்பா இது, ஏன் இப்படி ஆகிட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு என்றான் குரல் கம்ம. அட என்ன தம்பி நீ சின்ன குழந்தை மாதிரி, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வயசாகிடுச்சுல்ல அதுதான். சரி நீ எப்ப வந்த? இப்பதான்ப்பா, நேத்து தான் சித்தப்பா போன் போட்டாரு, நான் பயந்துட்டேன் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க, நான் அப்பவே சொன்னேன், இவன் தான் கேட்கல என்று மூர்த்தியை பார்த்தார் பாண்டு. அண்ணா, உங்க மனசு ரமேஷை பார்க்கணும்னு அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் அவனை வர சொன்னேன் என்று அவர் கூறிக்கொண்டிருக்க கையில் ஒரு ட்ரேவை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள் சரண்யா. அவளை பார்த்த பாண்டு, வாமா கண்ணு, என்னம்மா சூப்பா என்றார் சிரித்து கொண்டு. ஆமா மாமா என்று அந்த ட்ரேவை அங்கிருந்த ஸ்டூலில் வைத்துவிட்டு அவரை மெதுவாக பிடித்து கட்டிலில் சாய்த்து அமர வைத்தாள். ஒரு டவலை எடுத்து அவர் மேல் போட்டுவிட்டு ட்ரேயில் இருந்த சூப்பை எடுத்து அவருக்கு கொடுத்தாள். அதை வாங்கிய பாண்டு, அம்மாடி இது யாரு தெரியுமா என்று ரமேஷை காட்டினார். தெரியும் மாமா, உங்க மகன் ரமேஷ் தானே என்று அவனை பார்த்து லேசாக புன்னகை செய்துவிட்டு ட்ரேயில் இருந்த காப்பி கப்பை அவனிடம் கொடுத்தாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு காப்பியை வாங்கிய ரமேஷை பார்த்து சிரித்த மூர்த்தி, என்னப்பா சரண்யாவை அப்படி பாக்குற? இந்த பொண்ணு நம்ம தூரத்து சொந்தம், ஒரு விதத்துல இவங்க அம்மா எங்க தங்கச்சி முறை, உசிலம்பட்டி தான் அவங்க ஊரு. ஒரு நாள் ஆயி அப்ப ரெண்டு பேரும் போயிட்டாங்க, ஆதரவுக்கு யாரும் இல்லைன்னு வந்து நின்னா. சரி இங்க அண்ணனா ஆக்கி போட ஆள் இல்லாம இந்த வயசான காலத்துல தனியா கிடக்குறாருன்னு யோசிச்சு இங்க அவருக்கு உதவியா இருந்துட்டு போகட்டும், அவளுக்கும் ஒரு ஆதரவா இருக்கும், வயசான காலத்துல அண்ணனுக்கும் ஒரு துணை இருக்குமேன்னு கொண்டு வந்து விட்டேன் என்றார். ஆமாப்பா, அன்னில இருந்து இந்த குழந்தை தான் என்னை பெத்த தாயாட்டம் பாத்துக்கிறா, அந்த தாய் மீனாட்சி தான் எனக்காக இவளை இங்க அனுப்பியிருக்கா என்றார் பாண்டு அவளை அன்போடு பார்த்து கொண்டு. ரொம்ப thanks Saranya என்றான் ரமேஷ் அவளை நன்றியோடு பார்த்து கொண்டு.
என்ன நீங்க இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு? இந்த அனாதைக்கு ஆதரவு கொடுத்து பெத்த தகப்பனாட்டம் பாத்துக்கிறாரு மாமா. அவருக்காக நான் செய்யற இந்த சேவை எனக்கு காலம் பூரா கிடைச்சா நான் அதை என் பாக்கியமா நினைப்பேன் என்று ட்ரேவை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள். அவள் எதேச்சையாக கூறிய அந்த வார்த்தைகள் பாண்டுவின் மனதில் ஏதோ யோசனையை ஏற்படுத்திவிட்டது என்பது அவரது கண்களில் தெரிந்தது. சரி அப்ப அண்ணா நான் கிளம்புறேன். ஊர்ல எல்லா வேலையும் போட்டுட்டு வந்துட்டேன். நான் போயாகணும். இனி ரமேஷ் வந்துட்டான், அவன் பார்த்துப்பான். நான் அடுத்த வாரம் வந்து பாக்குறேன். ஏன்பா ரமேஷ், நீ இன்னும் ஒரு வாரம் இருப்ப இல்ல என்றார் மூர்த்தி அவனை சந்தேகமாக பார்த்து கொண்டு. ஆ இருப்பேன் ஆனா என்று தனது தந்தையை பார்த்தான். அவர் கண்கள் அவன் பதிலுக்காக ஆர்வமாக பார்த்து கொண்டிருப்பதை அறிந்து, ஆ இருப்பேன் சித்தப்பா என்றான் படபடப்பாக. அன்றிலிருந்து தனது தந்தையின் சந்தோஷத்திற்காக அவருடன் இருந்த ரமேஷ் வீட்டில் இருந்து கொண்டே மாடியில் தனது அறையில் கேஸ் ஃபைல்களை பார்த்து கொண்டு லேப்டாப்பில் வேலைகளை செய்து கொண்டிருக்க, அவன் தந்தையை கவனித்துக் கொண்டிருந்த சரண்யா ரமேஷிற்கும் தேவையானவைகளை வேளா வேளைக்கு செய்து கொண்டிருந்தாள். டிஃபன், சாப்பாடு, ஸ்நாக்ஸ் என்று வேளா வேளைக்கு மாடிக்கே சென்று அவனுக்கு பரிமாறுவதும், பாண்டுவிற்கு கொடுக்க வேண்டிய மருந்துகள், சூப், ஜூஸ் என்ற அனைத்தையும் டாக்டர் சொன்ன நேரத்திற்கு சரியாக கொடுப்பது, அவரை மாலையிலும் காலையிலும் தோட்டத்தில் வாக்கிங் அழைத்து செல்வது, காலிற்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுப்பது என்று அவள் பொறுமையாக செய்யும் ஒவ்வொரு பணியையும் பார்த்து ரமேஷிற்கு ஆச்சரியமாக இருந்தது. அவளது குண்டு குண்டு விழிகளால் திரு திருவென விழித்திக் கொண்டு தன்னிடம் பயந்து கொண்டு வெட்கத்தோடு பேசும் அந்த வார்த்தைகள் அவனை இந்த காலத்திலும் இப்படி ஒரு பெண் இருப்பாளா என்று ஆச்சரியப்பட வைத்துக் கொண்டிருந்தது. அன்று தனது ஆபீஸில் இருந்து போன் வர தனது தந்தையிடம் சென்று அமைதியாக அமர்ந்தவன் இப்பொழுது தனது தந்தை சற்று உற்சாகமாகவும் நிம்மதியாகவும் இருப்பதை உணர்ந்தான். என்னப்பா அப்படி பார்த்துட்டு இருக்கிற, என்னவோ அப்பன புதுசா பாக்குற மாதிரி என்று சிரித்தார் பாண்டு. ஒன்னும் இல்லப்பா, இப்ப நீங்க பழையபடி இருக்கிறத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு, அதுதான். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு தம்பி. ஒன்னுதோ இந்த சரண்யா குழந்தையோட கவனிப்பு என்று அங்கு கோவிலுக்கு சென்று பிரசாதத்துடன் வந்து கொண்டிருந்த சரண்யாவை பார்த்து கூறினார். ரெண்டாவது என்னன்னு பாக்குறியா? அது என் பையன் இத்தனை வருஷம் கழிச்சு இந்த அப்பன் கூட இத்தனை நாள் சேர்ந்தா போல தங்கினது என்று சிரித்தார். என்னப்பா செய்யறது, நானும் எத்தனையோ நாள் உங்களை கூப்பிட்டுட்டேன், நீங்க தான் அம்மா வாழ்ந்த இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆமாப்பா, ஆனா இதுக்கு மேல உன்னை பார்க்காம இனி இருக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் என்றார் பாண்டு. என்னப்பா சொல்றீங்க, அப்ப நீங்களும் என் கூட வந்துட போறீங்களா என்றான் ரமேஷ் மகிழ்ச்சி பொங்க. ஆமாப்பா, ஆனா நான் மட்டும் இல்ல, என் மருமகளோட தான் என்று சிரித்தார் பாண்டு. ரமேஷின் முகத்தில் சந்தேகமாக அவன் பாண்டுவை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு, அப்பா என்னப்பா சொல்றீங்க, மருமகளோட வா என்றான் ஒன்றும் புரியாமல்.
ஆமாப்பா, இதோ இருக்காளே என் மருமக, இவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உங்களோட சேர்த்து நானும் அங்க வந்துட போறேன். கடைசி காலத்துல என் பேர பசங்களோட நிம்மதியா இனி குறை காலத்தையும் உங்க கூட கழிச்சிடலான்னு பாக்குறேன் என்றார் சரண்யாவை பார்த்து கொண்டு. அவள் ஒரு தரம் ரமேஷை வெட்கத்தோடு பார்த்து விட்டு வெளியே ஓடினாள். அவளை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்த ரமேஷிற்கு தலை கிர்ரென சுற்றியது. அவன் வாயடைத்து நின்றான். நடப்பதெல்லாம் கனவா நினைவா என்று புரியாமல் இருக்க அவன் மனத்திரையில் அழகிய பதுமையாக பளிச்சென வித்யாவின் முகம் வந்து சென்றது. என்னப்பா அப்படியே உறைஞ்சு உக்காந்துட்ட? திடுதிடுப்புன்னு அப்பா இப்படி ஒரு முடிவு எடுக்கிறானேன்னு ஏதாவது சங்கடப்படுறியாப்பா? அப்பா அது வந்து எனக்கு தெரியும் கண்ணு, அப்பா எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தான் செய்வேன்னு நீ நினைக்கிற புள்ள. அதனால என் வார்த்தைய மறுத்து பேச மாட்டேன்னு உறுதியா நம்பித்தான் அந்த புள்ளைக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அவ மனசுலயும் உன் பேர்ல ஆசைய வளர்த்துக்கிட்டா வெகுளி பொண்ணு. ஐயா உனக்கே தெரியும் உங்க அம்மா போனதுக்கு அப்புறம் இந்த வீடு எப்படி ஆகிடுச்சுன்னு. நானும் ஏதோ ஒரு எந்திரமா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அது கூட உனக்காக. நீ சென்னைக்கு போனதும் அந்த எந்திரம் கூட பழுதாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து யாரு பாத்துக்கிறாங்க தெரியுமா? தோ இந்த பொண்ணுதான். அதனாலதான் இந்த பொண்ணை நான் நிரந்தரமா நம்ம வீட்லயே வச்சு பார்க்க ஆசைப்படுறேன். இவளை கட்டிக்கிட்டா நீ நிச்சயம் நல்லா இருப்ப கண்ணு. இது இந்த அப்பனோட கடைசி ஆசையா கூட இருக்கலாம் என்றார் பாண்டு. அப்பா என்னப்பா என்று அவர் வாயை பொத்தினான் ரமேஷ். அவன் மனது குழம்பிக் கொண்டிருக்க அமைதியாக எழுந்து மாடிக்கு சென்றான். கட்டிலில் அமர்ந்து தனது செல்போனை எடுத்தவன் அதில் வித்யாவுடன் தான் எடுத்துக்கொண்ட போட்டோக்களை பார்த்தான். அவன் கண்கள் குளமாக மனது குட்டையை போல் குழம்பியது. வித்யா, வித்யா, ஒரு வருஷம் என் வாழ்க்கையை சொர்க்கமாக்கி என் தேவதை. நீ வந்து அன்னைக்கு கோர்ட்டுல வக்கீலா ஜாயின் பண்ணப்ப அந்த நாள் அதை நான் இன்னும் மறக்காம என் டைரியில குறிச்சு வச்சிருக்கேன். உன்கிட்ட பேச ஒரு சந்தர்ப்பம் வராதான்னு எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்க. ஆனா நீ மட்டும் எந்த ஆம்பளையும் ஏறெடுத்து பார்த்ததில்ல. உன்னை கட்டிக்க போறவன் ஏதோ ஏழு ஜென்மமா தவம் செஞ்சிருக்கணும், அவனுக்கு பெரிய மச்சம் இருக்கணும்னு எல்லாரும் புலம்பிக்கிட்டு இருக்க. அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சதுன்னு நான் சந்தோஷமா இருந்தேன். யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்காத உன் அழகு கண்கள் என்ன மொத மொத பார்த்தது. அதுவும் காதல் பார்வை. நான் என் மனசுல இருந்த காதலை உன்கிட்ட பயந்துகிட்டே சொல்லும் போது நீ அதை வெட்கத்தோட சம்மதிச்ச. அந்த நாளை நான் இன்னமும் மறக்க மாட்டேன். அழகோட சேர்ந்து அறிவும் இருக்கிற உன்னை என் பொண்டாட்டிய அடைய போறதை நினைச்சு நான் பூரிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க அப்பா எப்படியும் என் விருப்பத்துக்கு தடை சொல்ல மாட்டாரு, உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவாருன்னு ரொம்ப நம்பினேன். ஆனா நான் அவர்கிட்ட என் விருப்பத்தை சொல்றதுக்கு முன்னாடி என் மேல இருக்கிற நம்பிக்கையில அவர் என்கிட்ட தன்னோட கோரிக்கையை வச்சுட்டாரு. இதை நான் எப்படி மறுக்கிறது?
கோர்ட்டுல ஜட்ஜ் எதிர்க்க அசாதாரணமா வாதாடுறேன்னா எங்க அப்பா முன்னாடி என் விருப்பத்தை சொல்ல முடியாம வாயடிச்சு நிக்கிறேன். இது நாள் வரை தனக்குன்னு ஒன்னு ஆசைப்படாத அப்பா, நான் கை நிறைய சம்பாதிச்சாலும் எனக்காக இது வேணும்னு எதையும் கேட்காத அப்பா, இன்னைக்கு என் வாழ்க்கைக்காக அவர் ஆசைப்பட்டு ஒண்ணு கேக்குறாரு. அத மறுக்க முடியாத நிலைமையில இருக்கேன். ஆனா அதுக்காக என் வித்யாவை நான் விட்டு கொடுக்க முடியுமா? இந்த சரண்யாவை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? முடியாது, முடியாது. ஆனா இத அப்பா கிட்ட சொன்னா அவர் நொந்துடுவாரு. திரும்ப அவர் உயிருக்கு ஆபத்து வந்துடும். ஆனாலும் என்ன சின்ன வயசுல இருந்து என் விருப்பத்துக்கே வளர்த்த அப்பா என் கல்யாண விஷயத்துல எப்படி என்ன கேட்காம ஒரு முடிவெடுக்கலாம்? இதை நினைச்சா எனக்கு அப்பா மேல கோவம் வருது என்று அவன் நினைத்து கொண்டிருக்க அவனது செல்போன் ஒலித்தது. சித்தப்பா சொல்லுங்க சித்தப்பா என்றான் ரமேஷ் போனை ஆன் செய்து. ரமேஷ், அப்பா உன் கல்யாண விஷயத்த பத்தி சொன்னாரு. ரொம்ப சந்தோஷம்பா. அந்த பொண்ணு சரண்யா ரொம்ப நல்ல பொண்ணு. என்ன படிப்பு அவ்வளவா இல்ல, அழகும் சுமாருதான், இருந்தாலும் குணத்துல ரொம்ப வசதி. அவளை கட்டிக்கிட்டா நீ நல்லா இருப்ப. அதுவும் இல்லாம அண்ணன் இருக்கிற நிலைமைக்கு அவரை எதிர்த்து நீ எதுவும் பேசாம ஒத்துக்கிட்ட பாரு. இப்படி ஒரு புள்ளைய பெத்துக்க அவர் தவம் செஞ்சிருக்கணும். சரிப்பா, அண்ணா கல்யாணத்துக்கு நாள் பார்க்க சொன்னாரு. எனக்கு இனி நிறைய வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன்ப்பா என்று போனை வைத்தார். ஒரே மாதத்தில் கடகடவென திருமணம் நடந்தேற தனது புது மனைவி தந்தையுடன் சென்னையில் புது வீட்டில் குடியேறினான் ரமேஷ். மூன்று மாதங்கள் சென்றது. கேஸ் விஷயமாக மூன்று மாதங்கள் பெங்களூருக்கு சென்றிருந்த வித்யா அன்று சென்னைக்கு வர அவளை பார்த்த ரமேஷின் முகத்தில் பலவித உணர்ச்சிகள் கொப்பளித்தது. அன்று மாலை பார்க்கில் இருவரும் அமைதியாக அமர்ந்திருக்க, என்ன ரமேஷ், என்னை வர சொல்லிட்டு இப்படி அமைதியா இருக்கீங்க என்றாள். வித்யா, உன் முகத்தை பார்க்க கூட நான் வெக்கப்படுறேன். எனக்கு வேதனையா இருக்கு. உன்கிட்ட என்ன பேசுறது? என்ன ரமேஷ், நடந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். இதுல உங்க தப்பு என்ன இருக்கு? இத்தனைக்கும் நான் உங்களை பார்த்து பெருமைப்படுறேன் என்றாள் சிரித்து கொண்டு. அவளை ஆச்சரியமாக நிமிர்ந்து பார்த்த ரமேஷ், வித்யா என்ன சொல்ற? நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். உன்னை எப்படி சமாதானம் செய்யறது, உன் கோபத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு நான் ரொம்ப குழம்பி இருந்தேன். என்ன ரமேஷ், எனக்கு எதுக்கு கோவம்? நீங்க என்ன என்ன வேணும்னு ஏமாத்திட்டீங்களா? இல்ல நாம தான் தகாத மாதிரி நடந்துகிட்டோமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு பிடிச்சு போய் விரும்பணும், கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவெடுத்தோம், அவ்வளவுதான். ஆனா அது நடக்கல. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. உங்களுக்காக வாழ்ந்த உங்க அப்பாவோட கடைசி கால ஆசையை நிறைவேற்ற நீங்க உங்க காதலை விட்டு கொடுத்தது எந்த விதத்திலையும் தப்பில்ல. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை நான் விரும்பினதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் என்றாள் வித்யா அமைதியாக.
ஆனாலும் வித்யா, என் மனசு கேக்கல. உன்னை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த சரண்யா கூட வாழ எனக்கு விருப்பம் இல்ல. அவளை என் மனசு மனைவியா ஏத்துக்க மாட்டேன்னுது. எங்க அப்பாக்காக அவளை நான் கட்டிக்கிட்டாலும் அவளை நான் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் பார்த்து பழகிட்டேன். இப்ப என் மனசுல அவளுக்கு உன்னோட இடத்த கொடுக்க முடியாது. என்ன பேசுறீங்க ரமேஷ் என்று அதிர்ந்தாள் வித்யா. ஆமா வித்யா, நீ ஆயிரம் சொன்னாலும் என் மனசுக்கு இந்த கல்யாணம் ஏத்துக்கல. என்னதான் எங்க அப்பாக்காக நான் ஒத்துக்கிட்டாலும் என்னோட விருப்பம் இதுல சாகுது இல்ல. இதை என்னால ஏத்துக்க முடியாது. அதனால நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன். என்ன என்று அவனை சந்தேகமாக பார்த்தாள் வித்யா. எங்க அப்பா அந்த பொண்ணு மேல வச்சிட்டு இருக்கிற பாசத்தால தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. அந்த பாசத்தை வெறுப்பா மாத்திட்டா அவரே எனக்கு வேற ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவாரு. அவளை வீட்டை விட்டு துரத்திடுவாரு. என்ன ஒளர்றீங்க? நான் ஒளரல, அவளை எங்க அப்பாவே வெறுக்கிற மாதிரி செய்ய போறேன். எப்படி? எப்படியா? எல்லா படத்துல வர்ற மாதிரி தான். நாம எத்தனை நியூஸ்ல படத்துல பாக்குறோம். ஏன் நம்ம கிட்டே எத்தனை கேசுங்க வந்திருக்கு. பொண்ணோட நடத்தை சரியில்லாம எத்தனை கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் போகுது. ஏன் நாமளே டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கோமே. அது போல யாராவது ஒரு ஆளை செட் பண்ணி அவனை எங்க வீட்டுக்கு வர வச்சு அவனோட சரண்யாவை தொடர்பு படுத்தி சொல்ல வைக்கணும். அவங்க ரெண்டு பேரும் தப்பா எடுத்துக்கிட்ட போட்டோவை போட்டோஷாப்ல ரெடி பண்ணி அப்பா கிட்ட காட்ட சொல்லணும். அதை பார்த்து அப்பா அவளை வெறுத்துடுவாரு. அப்புறம் அவரையே எங்க டைவர்ஸ்க்கு ஏற்பாடு பண்ண சொல்லுவாரு. அப்புறம் அவளை கொஞ்சம் பணம் கொடுத்து துரத்தி விட்டுட்டு நாம கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன சொல்ற என்றான் பரபரப்பாக. சபாஷ், சூப்பர். கிரிமினலுங்க கூட பழகி பழகி உங்களுக்கும் அதே புத்தி வந்திருக்கு. நீங்க கிரிமினல் வக்கீல் இல்ல, கிரிமினல் தான். வித்யா, ஷட் அப். இப்பதான் உங்களை பத்தி பெருமையா நினைச்சேன். அப்பாக்காக தன்னோட காதலை தியாகம் பண்ண ஒரு நல்லவரை காதலிச்சிருக்கோன்னு. ஆனா நீங்க ஒரு சீப்பான ஆளுன்றத ப்ரூஃப் பண்ணிட்டீங்க. நீங்க என் மேல வச்சிட்டு இருக்கிறது காதல் இல்ல, காமம். உங்க மனசுல உண்மையா யார் மேலயும் பாசமும் இல்ல, காதலும் இல்ல. அப்படி இருந்திருந்தா இப்படி உங்களுக்காக தன் இளமை காலத்தை தியாகம் பண்ணி உங்களுக்காகவே வேற ஒரு கல்யாண பத்தி கூட யோசிக்காம வாழ்ந்தவரோட விருப்பத்துக்கு எதிரா யோசிச்சிருப்பீங்களா? அப்படி இருந்திருந்தா அவர் ஆசைக்கு பண்ண கல்யாணத்தை மதிச்சிருப்பீங்க. எங்க இருந்தோ வந்த ஒரு அனாதை பொண்ணு தங்க இடம் கொடுத்து தன் மானத்துக்கு பாதுகாப்பா இருந்த ஒரு பெரியவரோட விருப்பத்தை நிறைவேற்ற நீங்க கருப்பா சிகப்பான்னு கூட பாக்காம உங்க குணத்தை பத்தி கூட கவலைப்படாம உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாலே அந்த பொண்ணு, அவளை நீங்க மதிச்சிருப்பீங்க. உங்க அப்பாக்கு அவ பண்ண வேலைக்கு அவ கூலி வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனா அவ ஏன் அப்படி பண்ணல? உங்க அப்பா மேல இருந்த பாசம், அவர் தனக்காக தேர்ந்தெடுத்து கொடுக்கிற வாழ்க்கை நல்லாதான் இருக்கும், அவரோட புள்ள தங்கமா தான் இருக்கும் என்ற நம்பிக்கை. ஆனா அதை நீங்க உடைச்சிட்டீங்க. இப்படி எல்லார் நம்பிக்கையும் உடைச்ச நீங்க ஒரு மனுஷனே இல்ல. உங்களை காதலிச்சதுக்காக நான் வெக்கப்படுறேன். அப்படி ஒரு நல்லவருக்கு இப்படி ஒரு புள்ளையா நீங்க எப்படி பிறந்தீங்க?
உங்களை பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. எந்த நம்பிக்கையில உங்களை ரெண்டாவதா நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீங்க நம்புனீங்க? அப்படியே நாளைக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த அப்பாவி பொண்ணுக்கு நீங்க பண்ற இந்த துரோகத்தை எனக்கு பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? பொண்ணுங்கன்னா உங்களை போல ஆளுங்களுக்கு கிள்ளுக்கிற இல்ல? இதோ பாருங்க, ஏதோ கொஞ்ச நாள் என் மனசுல உங்களை நினைச்ச பாவத்துக்காக சொல்றேன். இனிமே இந்த மாதிரி எண்ணத்தோட நீங்க என்கிட்ட இல்ல வேற யார்கிட்டயாவது பழக நினைச்சீங்க, அப்புறம் இந்த வித்யாக்குள்ள இருக்கிற வேற ஒரு வித்யாவை நீங்க பார்க்க வேண்டி வரும் என்று கடகடவென சென்றாள். அவளை பார்த்து கொண்டு சிலையாக அமர்ந்த ரமேஷின் போன் ஒலிக்க, ஹலோ ஹலோ, என்னங்க எங்க இருக்கீங்க? நேரமாகுது, இன்னும் வரலையே என்றாள் சரண்யா அப்பாவியாக. ஆ அதோ வரம்மா, அங்கதான் வந்துட்டு இருக்கேன் என்று எழுந்து கொண்டான் ரமேஷ். இத்துடன் நம்பிக்கை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.